இந்த கருப்பனின் வாக்கு பலித்துவிடும் நேரம் வந்துவிட்டது. நான் சொன்ன சொல்லிலிருந்து மீறப் போவதில்லை என்று சொன்னேன் அல்லவா? இப்பொழுது உனக்கான நல்லதை நன்மையான காரியத்தை இப்பொழுதே செய்வதற்காக வந்து இருக்கின்றேன். என் பிள்ளையே, நீ எந்த நேரத்தில் என்ன செய்து கொண்டு இருக்கின்றாய் என்று அறிந்துதான் செய்கின்றாயா, புரிந்துதான் செய்கின்றாயா? அந்த புரிதலுக்கும் அறிதலுக்கும் இடையிலான மனப்பக்குவத்தை விட்டுவிட்டு மனம் போன போக்கில் சில விஷயத்தை செய்து கொண்டு இருக்கின்றாய். இப்பொழுது இந்த எதிர்பாராத தருணத்தில் நீ ஒரு பெண்ணின் முடிவுக்காக காத்து கொண்டிருக்கின்றாய். அந்த முடிவானது உன் மனம் விரும்பியவரின் முடிவானது இப்பொழுதே உனக்கு ஏற்ற சூழ்நிலையில் வந்து சேர்ந்து விட்டது. நல்லது நடக்கும் என்று தானே இந்த கருப்பனின் நீ உன் ஆசையை சொல்லிவிட்டு கொண்டிருக்கின்றாய். அப்படி இருக்கும் பட்சத்தில் அந்த ஆசையானது நிராசையாக போய்விடுமோ என்று எண்ணிக்கொண்டிருந்தாய். என் தங்கமே, நான் இருக்கையில் அப்படி ஒரு நிலைமையை உனக்கு உருவாக்கி விட்டு விடுவேனா என இல்லைதானே. உன் மனதில் வலிகளையும் உன் மனதின் கஷ்டத்தையும் புரிந்து கொண்டு என் பிள்ளைகள் அழுத அழுகைக்கு யார் காரணமானவர்களோ அவர்களை நான் பார்த்துவிட்டு இப்பொழுது உனக்கு வேண்டியவரின் முடிவுக்காக காத்திருக்கும் என் பிள்ளையே, உனக்கு ஏற்ற சூழ்நிலையைத்தான் உருவாக்கப் போகிறேன். கடந்து போகின்ற வாழ்க்கையில் வாழ்க்கையில் என்னென்னமோ நடந்து கொண்டு இருக்கின்றது. என்ன நடக்கின்றது, ஏது நடக்கின்றது என்று தெரியாமல் சில சமயத்தில் மனதிற்குள் தீராத கவலையோடு வைத்து கொண்டு இருக்கின்றாய். இந்த கருப்பன் இருக்கும்போது உன் சுமைகளை நீ ஏன் அங்கு சுமக்க தயாராகிவிட்டாயே? உன் பாரத்தை தான் நான் சுமக்க தயாராகிவிட்டேனே. உன் மனதிற்குள் இருக்கின்ற அழுகையெல்லாம் என்னிடம் ஒப்படைத்துவிட்டு நீ நிம்மதியாக இரு என்று சொல்லும்போது என் தங்கமே, மனதில் இருக்கின்றதை அப்படியே ஏற்றுக்கொள்ள முடிவு செய்திருக்கின்றாய். வந்துவிட்டாய் இந்த அப்பனை நம்பி. அதன் பிறகும் இந்த ஐயன் உன்னை கைவிட்டு விடுவேனா என இல்லை. என் பிள்ளைகளை கரம் பற்றியது பற்றியதுதான். நீ துன்பம் என்னும் துயரக் கடலில் அங்கு தத்தளித்து கொண்டு இருக்கும்போது உன் நிலைமையை பார்த்து அமைதி கொள்வேனோ என்று மட்டும் எண்ணி விடாதே. நீ அந்த துன்பத்தின் கடலில் நின்று கொண்டு இருக்கும்போது இந்த கருப்பனை மட்டும்தானே அழைத்தாய். கருப்பா கருப்பா என்று அழைக்கும் போது உன் தலைமுடியை அல்ல, உன் கரத்தை பற்றி இப்பொழுது நான் கரை சேர்க்க வந்து இருக்கின்றேன் என்பதை மட்டும் மறுத்து விடாதே.
நடப்பது எதுவாக வேண்டுமானாலும் இருந்துவிட்டு போகட்டும். ஆனால் என்னை பற்றியவரின் வாழ்க்கையில் இப்பொழுது மகிழ்ச்சி மட்டும்தான் வரப்போகிறது. மனதை காயப்படுத்தி விட்டார்களே, மனதை சிதைத்து விட்டார்களே என்று நீ இருந்த நிலையெல்லாம் தாண்டி இப்பொழுது யாருடைய வருகை உன்னை மகிழ்ச்சியில் ஆள்படுத்தப் போகிறது என்று எனக்கு மட்டும்தான் தெரிய போகிறது. அவரின் வருகையை நான் அங்கு உறுதியாக்க வந்திருக்கும் போது நீ எதற்காக மனம் வருந்தி கொண்டு இருக்கின்றாய்? வருத்தங்களும் கஷ்டங்களும் காணாமல் தான் போகப் போகிறது. நடப்பதை பற்றியும் நடக்கப் போவதை பற்றியும் நீ கண் கலங்கி கொண்டு இருக்காதே. எந்த நிலையிலும் என் பிள்ளைகள் என் நிலை மறவாமல் இருந்து கொண்டு இருக்கும்போது உன் மனதின் உள்ள ஆசையை நிறைவேற்றாமல் நான் இருப்பேனா? இதோ என் கண் பார்வை முழுவதும் உன் வாழ்க்கை மீது தான் இருந்து கொண்டு இருக்கின்றது. இந்த கருப்பன் ஆசையை நிறைவேற்ற மாட்டானா என்று எண்ணிக்கொண்டிருந்தாய். உன் ஆசையை நிறைவேற்றுவதற்கு நான் வந்து இருக்கும்போது உன் மனதில் உள்ள வலிகளை கொஞ்சம் பொறுத்துக்கொள். பொறுமையாக இருந்ததற்கான ஒரு பலனை நீ அனுபவிக்க வேண்டிய காலகட்டத்தை வந்துவிட்டாய். எத்துணை சோகங்களும் கஷ்டங்களும் உன்னை நெருங்கி கொண்டு இருந்த போதிலும் கண்களை மூடி இந்த கருப்பனை வணங்கிக்கொள். வருவது வரட்டும், மீதியை அவன் பார்த்து கொள்வான் என்பதில் உறுதியாகும் தெளிவாகும் இரு. என் பிள்ளையே, எந்த ஒரு செயலையும் நீ சரியான திட்டமிடுதலோடு இருந்து விட்டாலே போதும். உனக்கு நினைத்த காரியம் நினைத்தபடி தான் நடக்கப் போகிறது. உன் முடிவை என்னிடம் சொல்லிவிட்ட பிறகும் நீ பதில் முடிவுக்காக காத்து கொண்டு இருக்கின்றாய் என்று எனக்கு தெரியும். அந்த முடிவானது எப்பொழுது எப்படி வருமோ என்று தானே எண்ணிக்கொண்டிருக்கின்றாய். இதோ உனக்கான சூழ்நிலையை உருவாக்கி உன்னை வழிநடத்த இந்த கருப்பன் நான் வந்து இருக்கும்போது இந்த நிலைமையை நீ விட்டு விடாதே. யார் என்ன சொன்னாலும் சரி, உனக்கான வாழ்க்கையின் தரத்தை மாற்றுவதற்கு நான் இருக்கும்போது நீ மனம் வருந்தி கொண்டு இருக்காதே. உன் நிலை தலைகீழாக மாறிக்கொண்டு இருக்கின்றதோ என்று எண்ணிக்கொண்டு இருக்கின்றாய். அந்த நிலையை எல்லாம் மாற்றி உனக்கான வெற்றியின் தருணத்திற்குத்தான் உன் கருப்பன் நான் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். மனதின் கவலைகளை எல்லாம் நிலையாக்கி விடுவானோ என்று எண்ணி விடாதே. அந்த விஷயத்தை எல்லாம் நான் உனக்கு அப்படி தந்துவிடப் போவதில்லை. என் பிள்ளையே, உன்னை அங்கு யாரெல்லாம் கீழே தள்ளிவிட வேண்டும் என்று நினைத்து கொண்டு இருந்தார்களோ, யாரெல்லாம் நீ வாழவே கூடாது என்று நினைத்து கொண்டு இருந்தார், அவர்களை தாண்டி நீ வாழ்க்கை ஜெயிப்பது என்பது இங்கு முடியாத காரியமாகி விடுமோ என்று எண்ணிக்கொண்டு இருந்தாய். ஆனால் இந்த கருப்பன் இருக்கும்போது நீ அப்படி ஒரு வார்த்தையை வாக்கை சொல்லிவிடலாமா? யாருமே இல்லை என்று தானே அவர்கள் நினைத்து கொண்டு இருந்தார்கள். இதோ யாருக்காக உன் வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று நினைத்து கொண்டு இருந்தாயோ அவர்களுக்கான உன் வாழ்க்கையை நான் வளமாக்க வந்து இருக்கும் போது உன் மனதில் உள்ள கஷ்டங்களும் காயங்களும் நிரந்தரமாகி விடுமோ என்று எண்ணி விடாதே. இந்த நிலைமையை மாற்றி உனக்கான வெற்றியை தருவதற்குத்தான் உன் கருப்பன் நான் வந்து இருக்கின்றேன். செய்வது செய்துவிட்டு போகட்டும். அவர்களின் வஞ்சனையும் செய்வினையும் இனி உன்னை ஒன்றும் செய்து விடாது. என் தங்கமே, உன்னை வருகின்ற நிலையையெல்லாம் மாற்றியமைத்து உனக்கான வெற்றியை தருவதற்காகத்தான் இந்த கருப்பன் நான் வந்து கொண்டிருக்கின்றேன். உன் மனதில் உள்ள பாரங்களை எல்லாம் என்னிடத்தில் ஒப்படைத்து விட்டு நீ நிம்மதியாக இரு. ஒவ்வொரு நிலைகளை கடந்து வரும் போதெல்லாம் என் பிள்ளையே உன் மனதிற்குள் தீராத வலிகளோடு இருந்து கொண்டு இருக்கின்றாய். அந்த வலிகளை எடுத்துக்கொள்வதற்குத்தானே உன் அப்பன் கருப்பன் நான் இருந்து கொண்டு இருக்கின்றேன். அப்படி இருக்கும் சூழ்நிலையில் நீ யாரை பற்றியும் எதற்காகவும் மனம் வருந்தி கொண்டு இருக்காதே. நீ இதுதான் நடக்க வேண்டும் என்று என்னிடம் சொல்லிவிட்ட பிறகு என் கட்டளையை ஏற்க மறந்து விடாதே. உன் மனதின் வலிகள் உன் பாரத்தையும் நான் தாங்கி சுமக்க தயாராகிவிட்ட பிறகும் யாருமே இல்லையே என்று கலங்கி நிற்காதே. இதோ அவரின் முடிவை என் முடிவாக ஏற்றுக்கொள்வதற்கான நிலையை உருவாக்கிவிட்டேன். யார் எந்த முடிவை தரப்போகிறாரோ என்று எண்ணிக்கொண்டு இருந்த பொழுதினிலும் உனக்கான முடிவை நான் தருவதற்கு தயாராக இருக்கும்போது யாரும் இல்லை என்று எண்ணி வருத்தப்படாதே. நடப்பது நடக்கட்டும், மீதியை என் அப்பன் பார்த்து கொள்வான். அவன் எதை செய்தாலும் எனக்கு நல்லதையும் நம்பிக்கை தரும் விஷயத்தையும் இறுதியில் வெற்றி கிரீடத்தையும் தான் எனக்கு தரப்போகிறான் என்பதில் உறுதியாகவும் தெளிவாகவும் இரு. வருகின்ற மாற்றத்தை ஏற்றுக்கொள்வதற்குத்தானே இவ்வளவு தயக்கம் காட்டிக் கொண்டிருக்கின்றாய். அந்த மாற்றம் உனதாக இருக்கும்போது ஏன் இவ்வளவு தயக்கம் கொள்கிறாய்? உன்னுடைய ஒவ்வொரு செயலையும் கண்காணித்து கொண்டு உனக்கு ஏற்ற நிலையை உருவாக்கத்தான் வந்து கொண்டிருக்கின்றேன். என் பிள்ளையின் ஆசையை நிறைவேற்றுவதை விட எனக்கு இங்கு என்ன வேலை இருந்து கொண்டு இருக்கப் போகிறது? எந்த நிலை வந்தாலும் இந்த பிள்ளைகள் என் மீது வைத்திருக்கும் நம்பிக்கையை உடைத்தெறியாது இருந்து கொண்டு இருக்கும்போது உன் பக்திக்கும் சிரத்தைக்கும் நான் கொண்ட பலன் இப்பொழுது உன்னிடத்தில் வந்து சேரப்போகிறது. நீ எதிர்நோக்கிய இடத்திலிருந்து உனக்கான வெற்றி செய்தியோடு மட்டுமல்ல, உனக்கான முடிவு நல்லதொரு மாற்றத்தை தான் தரப்போகிறது. அந்த பெண்ணானவளோ உனக்கான வாழ்க்கையை தரத்தான் போகிறாள். அதிரடி மாற்றத்தை எதிர்நோக்கி காத்திருக்கும் என் பிள்ளையின் வாழ்க்கையில் இனி விரும்பிய முடிவுகளை பெறப்போகும் தருணத்தை நீ நெருங்கிவிட்டாய். வாழ்க்கை என்பது இப்படித்தான் இருக்குமோ என்று சர்வ சாதாரணமாக இருந்த காலங்கள் எல்லாம் முடிந்துவிட்டது. இனி அந்த காலத்தை எல்லாம் தாண்டி உனக்கான பாதையின் பயணத்தில் என்னை வழிகொண்டு இருக்கும் போது நீ எதற்காகவும் பயப்படவும் வேண்டாம், எதற்காகவும் பதற்றப்படவும் வேண்டாம். என் பிள்ளையே, உன்னை நிலையறிந்தவர்கள் எல்லோரும் குற்றமும் குறையும் சொல்கிறார்களே என்று வருத்தப்படாதே. அத்தனை விஷயத்தையும் தாண்டி நீ ஜெயிக்க வேண்டிய கட்டத்தில் இருந்து கொண்டு இருக்கின்றாய் என்பதை மட்டும் மறந்தும் மறுத்தும் விடாதே. எந்த நிலையில் இருந்தாலும் உன் கரும வினையின் பிடியிலிருந்தும் உன் விதியின் பிடியிலிருந்தும் உன்னை காப்பாற்றி கை தூக்கிவிட இந்த கருப்பன் நான் வந்து விட்டேன். மனதில் இருக்கும் கவலைகள் இப்பொழுது உன்னுடையதாக மாறிவிடுமோ என்று எண்ணிவிட வேண்டாம். அதை நான் எடுத்துக்கொள்ள தயாராகிவிட்டேன். இனி வருகின்ற நிலைகளில் உனக்கு வெற்றியை மட்டும் தருவதற்கு வந்திருக்கும் போது உன் மனதின் மனநிலையை பார்த்து நீ கலங்கிக் கொள்ள வேண்டாம். இதோ நீ விரும்பிய முடிவு வந்து விட்டது. இனி வருவது நல்லதாகத்தான் இருக்கும். பதினெட்டாம் படி கருப்பசாமியே போற்றி.